எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி என்னை விட பெரியோர்களை எல்லாம் தாழ்ந்து வணங்கியும் முன்னை தவத்தின் பயனாக சிவஞான செய்திகளை நுணுகி உள்ளது உள்ளவாறே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு என்னை தொடரும் அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கல நலன்களையும் எய்தி வைக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சியும் இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். ஒரு வினா: ஆரியம் நமக்கு அந்நியமா? மொழி இருக்கிறது இல்லையா? தமிழ் இருக்கிறது, ஆரியம் இருக்கிறது. ஆரிய மொழி என்று சொல்லி சம்ஸ்கிருதம் என்று சொல்லுகிறோம். அது நமக்கு அந்நியமா என்ற ஒரு வினா நாம் இங்கே எழுப்பிக் கொண்டு அதற்கு விடையை காண முயல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு மொழி உணர்வை வைத்து, இன உணர்வை வைத்து, ஜாதி உணர்வை எழுப்பி, குல உணர்வை எழுப்பி, வழிபாட்டுக்கு வரக்கூடிய மக்களை பிரித்து அதன் மூலம் செல்வங்களை திரட்டி தன்னை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய பல தீயவர்கள் இங்கே பெருகிவிட்டார்கள். நாத்திகர்களோடெல்லாம் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். அந்நிய சமயத்தோடெல்லாம் தொடர்பு வைத்து பல பயன்களை அடைவதற்காக முதலிலே இந்த ஆரியத்தை நாம் ஒழிக்க வேண்டும், ஆரியர்களை ஒழிக்க வேண்டும், அந்தணர்களை ஒழிக்க வேண்டும் என்ற சில கோட்பாடு உடையவர்களோடெல்லாம் தொடர்பு வைத்துக்கொண்டு தமக்கு ஏதோ தமிழ் உணர்விலே தாம் விஞ்சியவர் போல் காட்டிக்கொண்டு தன் பிள்ளைகளை எல்லாம் ஆங்கில பள்ளிகளிலும் வடமாநில மொழிகளை எல்லாம் படிக்க வைத்துக்கொண்டு பிறரையெல்லாம் சீரழிக்கக்கூடிய ஒரு திருக்கூட்டம். அந்த கூட்டத்தோடெல்லாம் சேர்ந்து கொண்டு தமிழுக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்களையும் உணர்வுகளையும் ஆரியர்களுக்கும் அந்தணர்களுக்கும் பிற உயர்ந்த பல்வேறு குலத்தவர்களுக்கும் எதிரான அந்த உணர்வுகளை எழுப்பிக் கொண்டு இது எல்லோரையும் தான் சுட்டுகிறேன். ஆரியர்களும் சிவாச்சாரியர்களாக இருக்கட்டும், அவர்களும் பிற குலத்தவரை இழிந்து நோக்கல் தகாது. எந்த குலத்தவரும் குலமெல்லாம் பெருமானால் வகுக்கப்பட்டவை, அவைகளை நான் பின்னால் விளக்கி சொல்கிறேன். எவரும் எந்த குலத்தவரையும் இழுத்து வந்து நோக்குவது சமய பயணத்திற்கு, இறைவனை நோக்கிய பயணத்திற்கு தகாது. இறைவனை அணு அளவு கூட அந்த உணர்வுகள்லாம் சாதி, குலம், இனம், மொழி இந்த உணர்வுகள்லாம் இருந்தால் நாம் அணுக முடியாது என்பதை பல முறை நான் சுட்டியிருக்கிறேன். இந்த எல்லைகளை எல்லாம் நான் கடந்து வர வேண்டும். ஏன்னா இறைவன் எல்லாவற்றையும் கடந்தவன். அவர் தன்மையை நீங்கள் எய்த வேண்டும் என்றால் இந்த இழிய குணங்களை எல்லாம் கடந்து வர வேண்டும். ஆரியத்தை ஒரு அந்நிய மொழி போல் பல சில நூற்றாண்டுகளாக, பழைய காலத்தில் அப்படிலாம் இல்லை, சில நூற்றாண்டுகளாக சிலர் உலகத்தில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் உணர்வு, மத சமய உணர்வு, இன உணர்வு இவைகளையெல்லாம் பார்த்து தம்மையும் மாற்றிக்கொண்டு சில பெரிய அறிஞர்களே அந்த தவறுகளை செய்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றே தெரியவில்லை. தமக்கு ஒரு புகழ் வேண்டும், தம்மை ஆதரிப்பவர்கள் வேண்டும் என்று சொல்லி எதற்காகவோ அப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். அதை இப்பொழுதும் பலரும் தொடர்ந்து வருகிறார். முதலில் இந்த மொழி உணர்வு, மொழி பேதம் வந்து பார்ப்பவன் வந்து வழிபாட்டிற்கே தகுதி இல்லை என்பதை உணர வேண்டும். உங்களை வந்து வழி நடத்துபவர்கள் தவறாக வந்து வழி நடத்துகிறார்கள். ஆச்சாரியார்கள், நாம் யாரை வந்து பின்பற்றுகிறோம்? நமது ஆச்சாரியார்களை பின்பற்றுகிறோம். நம்ம திருமுறை ஆசிரியர்களை நாம் வந்து பின்பற்றுகிறோம். திருமுறை ஆசிரியர்கள் ஆரியத்திற்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்லியிருக்கிறார்களா? அந்த மொழியை இழித்து பேசியிருக்கிறார்களா? முதலில் ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓங்காரம் என்பது தமிழா ஆரியமா? நமச்சிவாய என்று மந்திரம் சொல்கிறோமே, அவன் நமசிவாய என்று சொல்லி நமசிவாயச சிவதராயச என்று வேதத்திலே நடுவிலே ரிக்வேத இது யஜுர்வேதத்திலே கருபோல் காக்கப்பட்டிருக்கிறதே, ஆரியமா தமிழா? அதனால் வந்து அது ஆரியம் என்று இருந்தால் நாம் வந்து ஓங்காரத்தையோ நமச்சிவாய மந்திரத்தையோ சொல்லாமல் விட்டு விடுவோமா? இதெல்லாம் மொழியெல்லாம் கடந்தது. அந்த மொழியெல்லாம் கடந்த அந்த பெருமானை அடையாளப்படுத்துவது தமிழுக்கு வந்து அவ்வளவு சிறப்பு. எப்படி வந்து ஆரியத்தையும் தமிழையும் ஒருங்கே படைத்து அதன் மூலம்தான் அந்த இரு மொழி கலப்பால தான் உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகளும் இன்றைக்கு வளர்ந்து சிதைந்து உருவாகியுள்ளன என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரியத்தையும் தமிழையும் வந்து இறைவனே வந்து வளர்த்திருக்கிறார். ஆரியத்தை வந்து வளர்ப்பதற்காக பாணினி என்ற ஒருவருக்கு கொடுத்து அந்த ஆரியத்தை செம்மைப்படுத்த சொல்லிவிட்டு தமிழை வந்து செம்மைப்படுத்துவதற்காக அகத்தியரை இங்கே அனுப்பியிருக்கிறார். தானே வந்து சங்கத்திற்கு தலைமை தாங்கி இந்த தமிழை செந்தமிழை வளர்த்திருக்கிறார். முருகப்பெருமான் ஒரு முறை வந்து அந்த சங்கத்திற்கு தலைமை தாங்கி இந்த தமிழை வளர்த்திருக்கிறார். ஆனால் ஆரியத்தை வந்து அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்றில்லை. இரண்டுமே இறைவனுக்கு வந்து ஏற்ற மொழி, போற்றுதல் மொழி. அப்போ சங்கத்திற்கு தலைமை தாங்கிய தமிழ் கடவுள் என்று நாம் வந்து சொல்லுகிறோமே, அந்த தமிழ் கடவுளாகிய நமது முருகப்பெருமான், சிவனை தவிர சிவனை என்று முருகன் வேறு அல்ல, அது வேறு ஞானம். அதை இப்பொழுது நாம் வந்து விளக்குவது முக்கியமில்லை. வேறு வேறு இடங்களில் வந்து சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் பேதமே இல்லை என்ற உணர்த்து எழுந்தது தான் கந்த புராணம். அந்த கந்த புராணத்தை தமிழ்படுத்துவதற்கு கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு ஆணையிட்டு அதை செயல்படுத்தியதும் முருகப்பெருமான் தான். ஆக அந்த வடமொழியில் உள்ள ஒரு இது பாருங்க, சங்கார சங்கீதையில் 12 காண்டத்தில் சிவ ரகசிய காண்டம் என்று ஒன்றில் இருக்கிறது. அதில் 13,000 கிரந்தத்திற்கு மேல் இருக்கிறது. அந்த சிவரகசிய காண்டத்தில் உள்ள அந்த முருகப்பெருமானை போற்றக்கூடிய கந்த புராணத்தை அதை தமிழை யாக்குமாறு அவருக்கு ஆணையிட்டு அதை வந்து அவர் வந்து செய்கிறார். இது நமக்கு வந்து வரலாறு. அதில் எவ்வளவோ வடச்சொற்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பாடல்கள்லாம் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பு கந்த புராணம். அது எவ்வளவோ வட சொற்கள் இருக்கு. சரி, அருணகிரிநாதரை வந்து சும்மா இரு சொல்லற என்று சொன்னார்களே பெருமான். அப்புறமா வந்து திருப்புகழை வந்து அவர் வழியாக யாத்திருக்கார். எப்படி ஒருத்தருக்கு வந்து அந்த அந்த திருப்புகழை நீங்கள் வந்து படித்து பார்த்தாலே தெரியும், இது வந்து தனியாக ஒரு மனிதராக ஒரு ஞானியால் உருவாக்கப்பட்டதில்லை. அருணகிரியாரோட உயிரறிவிலே மேலோங்கி நின்று முருகப்பெருமானே யாத்தது தான் அந்த திருப்புகழ். எவ்வளவு வட சொற்கள், ஏதாவது வந்து பேதம் பார்த்துருக்கிறார்களா?
நமது இறைவன் வந்து பேதம் பார்க்கிறாரா? நமது ஆச்சாரியர்கள் பார்த்திருக்கிறாரா? எவ்வளவு வட சொற்கள் இங்கே வந்து மிகவும் தாராளமாக கலந்திருக்கிறது. நம்ம திருமுறைகளில் 10% வரை வட சொல் இருக்கிறது. பல சொற்களுக்கு இன்னைக்கு தமிழ் சொற்கள் வந்து இது வட சொல்லா தமிழ் சொல்லா என்று அறிய முடியாத அளவுக்கு ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும் புலவர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது. அதுபோல் தமிழ் சொற்கள் ஒரு 10% வரை வடமொழியிலையும் அந்த ஆரியத்திலையும் கலந்து இருக்கிறது. ரெண்டுமே யாருமே நம்ம வந்து ஆச்சாரியார்களை வந்து பேதம் பார்க்கவில்லை. அதுபோல் பேதம் பார்த்து ஆரிய மொழியை வந்து இழித்து பேசி அதை அழிக்க துடிக்கக்கூடிய இந்த வழிபாட்டில் வந்து வேடம் போட்டிருக்கிறவனோட தயவு செய்து நீங்கள் போக. ஏன்னா அவர்கள் வந்து ஞானசம்பந்தர், அப்பர் சுந்தரர், திருமூலர் இதை போல நமது ஆச்சாரியார்களுக்கெல்லாம் புறத்தவர்கள், நமது இறைவனுக்கு புறத்தவர். ஏன்னா முருகப்பெருமானே அருணகிரிநாதரை வந்து அவருக்கு ஞானத்தை கொடுத்து பாட சொல்லி வட சொற்களை வந்து கலந்து பாட வைத்திருக்கிறார் என்றால் நான் வந்து பார்க்க வள்ளலார் எவ்வளவு நமக்கு சமீபத்தில் வந்து வாழ்ந்தவர் வள்ளலார் வடலூர், அவர் எவ்வளவு ஆரிய சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார். ஏன்னா தமிழ் மேலே எல்லோரும் வந்து பற்று உடையவர்கள், நாம் எல்லோரும் வந்து பற்று உடையவர்கள். இவன் எவனுக்குமே வந்து அவன் பிள்ளைகளை வந்து ஆங்கில பள்ளிகள்லையும் வடமொழியும் வந்து படிக்க வைக்கக்கூடியவன் தான் நமக்கு இப்படி தான் உபதேசம் செய்கிறான் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆரிய வெறுப்பே இல்லாத ஒரு குளித்தலை ராமலிங்க சுவாமிகள் தன் இரு பிள்ளைகளையும் வந்து தமிழ் படிக்க வச்சிருக்கிறாரா? இப்படி வந்து பேசி வியாபாரம் பண்ணுறோம், எத்தனை பேர் தமிழ் படிக்க வச்சிருக்காங்க? ரெண்டு பிள்ளைகளையும் தமிழில் மேல்நிலை படிப்பு வரை படித்து அவர்கள் பேராசிரியர்களாக இருந்து இன்னைக்கு சைவத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். எந்த மொழி பேதமும் இல்லாத அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அறிஞர். இதையெல்லாம் நான் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். பல தலபுராணங்கள் பல வந்து வகுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாராவது மொழி பேதம் பார்த்திருக்கிறார்களா என்று நாம் முதல்ல குமரகுருபரர் எவ்வளவு வட சொற்களை வந்து அங்கே வந்து உபயோகப்படுத்தியிருக்கிறார். முதல்ல இந்த மொழி பேதமே இல்லை என்பதற்கு இந்த 63 நாயன்மார்களில் விறன்மிண்ட நாயனார் மலையாள தேசத்தில் வந்து தோன்றியவர். அங்கேருந்து இங்கே வருகிறார். அவர் மலையாளி என்று உன்னால் வந்து ஒதுக்க முடியுமா? மலையாளம் பேசக்கூடியவராக இருந்திருப்பார் என்று ஒதுக்க முடியுமா? சுந்தரமூர்த்தி சாமிகள் காலத்தவர். அப்போ வந்து ஞானசம்பந்தர் காலத்திலேயே அவர் மேற்கையும் வடக்கையும் அவங்க வந்து திருக்காலத்திலிருந்து போல, ஏன்னா தமிழ் வழங்காத தேசம் என்று சொல்லி சேக்கிழார் பெருமானால் குறிப்பிடப்பட்ட ஒரு இது. அப்போ நேசநாயனார் வந்து சாலியர் குலத்தவர், காம்பிலி என்று கன்னட நாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கிறார். அவரை வந்து நீங்கள் ஒதுக்க முடியுமா? அவர் வேறு மொழிக்காரர் என்று ஒதுக்க முடியுமா? அந்த மாவிரத கோலத்தில் வந்த பெருமானே மாவிரதர் கோலத்தில் வர்றாரு, அகப்புற சமயத்தை சார்ந்த சைவத்தை சார்ந்தவர். அவரை வெறுத்தாரா மானக்கஞ்சார நாயனார்?
அங்கே காபாலிகராக வந்து ருத்ராபதியோம் என்று சொல்லி வடதேசத்திலிருந்து வருகிறோம் என்று சொல்லி வந்தார். அவர் வந்து வட தேசத்தவர், அவர் வேற்று மொழி பேசக்கூடியவர், அவரை நான் வந்து இங்கே ஆதரிக்கக்கூடாது, தமிழ் அடியாருக்கு மட்டும்தான் உணவு அளிப்பேன் என்று சொல்லியா சிறு தொண்டர் தன்னுடைய பிள்ளையே வந்து கொடுத்தார். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இழிமக்களிலிருந்து தயவு செய்து அன்பர்கள் வந்து இளைஞர்கள் பலர் வந்து இன்றைக்கு வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூளைச்சலவை செய்யப்பட்டு ஆரியர்களுக்கு அந்தணர்களுக்கு எதிராகவும் சிவாச்சாரியார்களுக்கு எதிராகவும் ஆரியத்துக்கு எதிராகவும் இப்படியெல்லாம் திரட்டப்பட்டிருக்கிறார்கள். நம்ம ஆச்சாரியர்கள் யாராவது வெறுத்திருக்கிறாரா? அப்பர் பெருமான் வெறுத்திருக்கிறாரா? உங்களுக்கெல்லாம் தெரியுமா? எல்லாரையும் இவைகளெல்லாம் மறைத்து விடுவார்கள். இவையெல்லாம் அவர்கள் சௌகரியமாக மறைத்து தமிழை என்ன நீ வளர்க்குற? இன்னைக்கு 30% மேலே ஆங்கில சொற்கள் கலப்பு இருக்கு. நான் வந்து அதற்காக செயல்பட்டிருக்கேன், என்னுடைய நேரத்தை செலவிட்டிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன், படைத்திருக்கிறேன். முதலமைச்சராக இருந்தவர்களுக்கெல்லாம் நான் வந்து அறிக்கைகளை அனுப்பியிருக்கிறேன். 20,000 ரூபாய்க்கு மேலே என்னோட பொருளையும் நான் அப்பொழுதே செலவு பண்ணியிருக்கிறேன். 2010ஆம் ஆண்டு செலவு பண்ணியிருக்கேன். பிற இப்போ மீளவும் முயற்சி எடுத்திருக்கேன். எவனாவது ஒரு அணு அளவாவது நீங்கள் வந்து முயற்சி எடுத்திருக்கிறீர்களா? ஆங்கில கலப்பை இன்னைக்கு தமிழில் வந்து பெரும்பாலும் வந்திருக்கிறது, இதை தடுக்க வேண்டும் என்று இந்த தமிழுக்காக உயிரை விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய, தமிழை வைத்து பிழைக்கக்கூடிய இந்த சைவத்தில் உள்ளவன் எவனாவது ஒரு ஒரு அணு அளவாவது நீ முயற்சி எடுத்திருக்கிறியா? நான் முயற்சி எடுத்தேன், எனக்கு நீ துணையாக வர வேண்டாம், உனக்கு ஏதோ நீ வந்து தொழில் செய்வதில் நான் வந்து இடைஞ்சலாக இருப்பேன், நீ எடுத்தியா? சரி, இதை ஒரு ஆதாரமாக வைத்துக்கொண்டு உன்னுடைய மொழியில நீ அரசுக்கு ஏதாவது இதுவரையிலும் ஆங்கில மொழி கலப்புக்கு எதிராக தொலைக்காட்சி கலப்பு மொழி தடை சட்டம், திரைப்பட கலப்பு மொழி தடை சட்டம், பத்திரிகைகளில் வந்து கலப்பு மொழி தடை சட்டம் என்று கொண்டு வர வேண்டும் என்று ஏதாவது வினவி இருக்கிற எல்லாம் வேடதாரிகள், ஏமாற்றுக்காரர்கள். தயவு செய்து சைவ இளைஞர்கள் இவர்கள்லாம் இருந்து வெளியே வந்து விடுங்கள். நாம் வந்து இறைவன் எல்லாவற்றையும் வந்து கடந்தவர், ஜாதி, குலம், இனம், மொழி, தேசம், திசை எல்லாவற்றையும் கடந்தவர். அவரை நாம் வந்து தலைவராக வைத்து கொண்டிருக்கிறோம். அதனால தமிழ் கடவுள், ஆங்கில கடவுள், இங்கிலீஷ் கடவுள், மலையாள கடவுள் எதுவுமே கிடையாது. நாம் செய்த ஒரு பேர் அங்கே இருந்த வடமொழியில் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட நாம் வந்து முன்னோர்கள் செய்ததாக இது தவபூமி. இந்தியாவே வந்து ஒரு சிறந்த தவபூமி. அதில் வந்து மாதவம் செய்த தவபூமி நமது தமிழகம், தமிழ் பேசும் உலகம். இதற்காக நமக்கு ஆச்சாரியர்கள் மூலம் அவர்களையெல்லாம் கைலாயத்திலிருந்து இருந்தவர்களையெல்லாம் இங்கே அனுப்பி நமக்கு தேவார திருமுறைகளை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கணும். பாருங்க, நம்ம சில குறிப்புகளை வந்து நம்ம சொல்கிறோம். அன்பர்கள்லாம் தெரியாதவர்கள் நிறைய எல்லாராலையும் திருமுறைகளை படிக்க முடியாது. ஞானசம்பந்தரோட வாக்கு, தம்மலர அடி ஒன்று அடியவர் பரவ தமிழ் சொல்லும் வட சொல்லும் தன் தாழ் நிழல் சேர. பாருங்க இதை, தமிழ் சொல்லும் வட சொல்லும் தன் தாழ் நிழல் சேரன்னு சொல்லி அச்சிறுப்பாக்கங்கிற ஊரில் தமிழ் சொல்லும் வட சொல்லும். ஆக வந்து இறைவனுக்கு வந்து போற்றுதலுக்கு உரிய மொழி ரெண்டும் என்பதற்கு ஞானசம்பந்தரோட வாக்கோட வேற என்ன உனக்கு நான் சொல்லணும்? ஒரு ஆச்சாரியர் வாக்கு. தென் சொல் விஞ்சமர் வட சொல். தென் சொல்னா நம்ம தமிழ் சொல், விஞ்சமர் அதாவது வடக்கே இருப்பது மட்டுமல்லாமல் தேவலோகத்திலையும் இருக்கக்கூடிய வட சொல் திசை மொழி. எழில் நரம்பெடுத்து துஞ்சு நெஞ்சிருள் நீங்க தொழுதெழு தொல்புகழ். துஞ்சு நெஞ்சிருள், நெஞ்சில் இருக்கக்கூடிய இருள் இருக்குல்ல, இது மாதிரி இருள் தான் இது. இதை போல் மொழி பேதம் பார்க்குறது, ஜாதி குலம் பேதம்லாம் பார்க்குறது வந்து உயிருக்கு ஏதாவது ஜாதி மதம் குலம் இனம் ஏதாவது உண்டா எழுதி இருக்குதா? ஆண் பெண் அலி என்ற பேதம் உண்டா? முதல்ல அதை அடிப்படையை தெரிஞ்சுக்க வேண்டாமா? உயிருக்குள்ளே வந்து இவன் அந்தணர் உயிர், இது சத்திரியம் உயிர், வைசியம் உயிர், சூத்திரம் உயிர்னு உயிர்களில் பேதம் இருக்குதா? எல்லா குலத்துலேயும் ஒவ்வொருத்தனும் பிறந்திருக்கிறான். எத்தனையோ லட்சக்கணக்கான பிறவி. நீ எந்த குலத்தை இழிச்சி பேசுறியோ அந்த குலத்தில் நீ பிறந்திருக்கிற ஒரு காலத்தில் என்பதை வந்து உணர்ந்தால், அந்த அறிவோட சிந்தித்து சிந்தனை ஆற்றல் இருந்தால் அவன் வந்து உணர்வான். ஆரியத்தோடு செந்தமிழ் பயன் அருகிலா அந்தகர் குருடர்னு சொல்றாரு ஞானசம்பந்த பெருமான். எங்க சொல்றாரு? மதுரையில சொல்றாரு. ஆரியத்தோடு செந்தமிழ் பயன், இந்த ரெண்டு மொழிகளோடைய பயனையும் அறியாத அந்தகர் என்று சொல்கிறார். எனக்கு வந்து இப்போ ஆரியம் தெரியாது, ஆனால் வந்து இந்த இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, சாஸ்திரங்கள்லாம் படித்ததால சில கலைச்சொற்கள் ஒரு 500 கலைச்சொற்கள் வரும் வரையிலும் வந்து ஆரியத்தில் வந்து தெரியும். நான் தமிழில் தான் வந்து வழிபடுகிறேன். அப்போ என்னோட தமிழ் செந்தமிழ் பயனை நான் அறிந்து விட்டேன், நான் வந்து குருடன் இல்லை. இவன் ரெண்டு மொழியுமே அவன் தெரியாதவனாக இருக்கானேன்னு சொல்கிறார். ஒன்று ஆரியமாவது தெரியணும், அந்த பயனாவது தெரியணும், இல்லை தமிழாவது தெரியணுங்கிறது தான் இதோட கருத்து. ஆரியத்தோடு செந்தமிழ் பயன் அருகிலா அந்தகர் என்று புறப்புற சமைத்தவர்களை இழித்து பேசுகிறார் ஞானசம்பந்த பெருமான். இதை ஒரு பாடல் சொல்கிறேன். இப்போ திருமுறையில் வந்து என்ன நீங்கள் திருமுறையில் வந்து ஆரிய சொல் கலப்பு இருக்கிறது என்று சொல்கிறீர்கள் என்று சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஆதாரம் சொல்லணும்ல, ஆதாரம் இல்லாமல்லாம் நாங்கள் வந்து பேச மாட்டோம். அதை விட வந்து பாவமே கிடையாது. திருப்பிரமபுரம் 67வது பதிகம், 3வது திருமுறையில் 67வது பதிகம், அதில் வந்து 6வது பாடல். நிராமய பராபர புராதன பராவு சிவராக அருள் என்று இராவும் எதிராயது பராநினை புராணன மராதிபதியாம் அராமிசை இராதெழில் தராயர பராயண வராக உருவா தராயனை விராயரி பராய்மிகு தராய்மொழி விராயபதியே. இது வந்து ஞானசம்பந்த பெருமான் இயற்றின பாடல். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 சொல்லு 20 சொல்லு இருக்குன்னா 2 சொல்லை தவிர எல்லாமே வடமொழி சொற்களாகவே இருக்கின்றன. இதற்கு நான் பொருள் உரைத்து முன்னதாகவே எழுத்து மூலமாக அதற்கு விளக்கமெல்லாம் சொல்லி பதிவிட்டிருக்கிறேன். அப்போ இந்த பாடலை நீ எடுத்துடுவியா, வேண்டாம்பியா? ஞானசம்பந்தர் எழுதியிருக்காரு, நிறைய அதிக ஆரிய சொல் இருக்குன்னு உன்னால் எடுத்து நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லவோ அதை இழித்து பேசவோ உனக்கு தைரியம் உண்டா? இப்படி திருவேடம் கொண்டு மக்களை வந்து இழிவாக வந்து மொழி வழியிலே தமிழன் என்ற ஒரு உணர்வை எல்லாம் ஏற்படுத்தி அவர்கள் அறியாதவர்களை எல்லாம் வந்து படுகொலியில தள்ள, இவன் படுகொலியில விழுந்துட்டு போகட்டும், இன்னைக்கு என்னமோ பணத்துக்கும் காசுக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு இப்படிலாம் போகிறான், இவன் எப்படியாவது போகிறான், அவனுக்கு என்ன கிடைக்கும்னு அவனுக்கே தெரியும், அவனால தவிர்க்க முடியல, எதுலையோ ஒன்று இறங்கிட்டான். ஆனால் மற்ற பின்பற்றக்கூடிய அடியார்களை எல்லாம் இந்த மொழி வழியாகவும் ஜாதி வழியாகவும் குலத்து வழியாகவும் ஒரு கீழே தள்ளுகிறன்னா அதுதான். ஆரியம் தமிழோடு இசை யானவன் அஞ்சாவது திருமுறையில் ஞான யார் சொல்லியிருக்கார்? நாவுக்கரசர். நான் முன்னாடி சொன்னது வந்து தமிழ் சொல்லும் வட சொல்லும் தாழ்நிழல் செய்த 1வது திருமுறை 77வது பதிகம் 4வது பாட்டு. தென்சொல் விஞ்சமர் வடசொல் திசை மொழி என்று சொன்னது 2வது திருமுறை 92வது பதிகம் 7வது பாடல். அது வந்து திருப்புகழூரில் இது பண்ணது. ஆரியத்தோடு செந்தமிழ் பயன் அருகில அந்தகருங்கிறது 3வது திருமுறை 39வது பதிகம் 4வது பாடல். இந்த நிராமய பிரார்த்தனை இப்போ தான் சொல்லிட்டேன் 3, 67, 6. ஆரியம் தமிழோடு இசையானவன் யார் சொல்றாரு? நம்ம அப்பர் பெருமான் சொல்றாருங்க. அவர்கள்லாம் ஆரியர்கள் நீ சொன்னீங்கன்னா ஞானசம்பந்தரையும் சுந்தரமூர்த்தி சாமிகளும் மாணிக்கவாசகரையும் நீ தொட முடியாத. திருவாசகத்தை கையில் தொடும் போதே நீ அந்தணனுக்கு எதிராக அந்தணனை அழிக்கணும்னு ஒரு கோட்பாடு வந்ததுன்னா உன்னால் தொட முடியாத. அவர் அந்தணர் குலத்தில் வந்தவர் தானே, இவர் வந்து சிவாச்சாரியார் குலத்தில் வந்தவர் சுந்தரமூர்த்தி சாமிகள், இவர் கவுனிய குல அந்தணர் குலத்தில் வந்தவர், நீ தொட முடியுமா? அப்பர் பெருமான் என்ன சொல்றாரு? ஆரியம் தமிழோடு இசை ஆனவன் 5வது திருமுறை 18வது பதிகம் 3வது பாடல். ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் இறைவனை போற்றுறாரு. 6வது திருத்தாண்டகம் 6வது திருமுறை 23வது பதிகம் 5வது பாடல். முத்தமிழும் நான்மறையும் ஆனான் கண்டாய் 6, 23, 9. செந்தமிழோடு ஆரியனை சீரியானை அப்பர் பெருமான் 6வது திருமுறை 46 10வது பாடல், 46வது பதிகம் 10வது பாடல். வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான் அப்பர் பெருமான் 6வது திருமுறை 87 1. இனிமே வந்து உனக்கு மொழி பேதம் பாப்பியா? ஒரு சிவனடியார் வந்து மொழி பேதம் பாப்பியா? இதுக்கு மேலே வந்து ஆச்சாரியார் வாக்குக்கு மீறி நீ வந்து சிந்திச்சினா நீ மனிதனே கிடையாது, நீ வேற எதையாவது கும்பிடு, நீ சைவனே கிடையாது என்பதை முதல்ல வந்து புரிந்து கொள். திருமந்திரம் ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையாருக்கு கருணை செய்தானே. அம்பிகைக்கு சொல்றாராம் ஆரிய மொழியிலையும் தமிழ் எந்த அளவுக்கு பாருங்க, நம்ம தமிழ் மொழி ஒரு போற்றுதல் மொழி. இறைவனே வந்து ஏன்னா திருமந்திர திருமூலர் வந்து கையிலிருந்து வந்தவர், நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆச்சாரியர்கள்லாம் நம்ம சொல்கிறோமே, இவர்கள்லாம் திருக்கையிலிருந்து வந்தவர்கள் தான். வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன்கான் அது அப்ப ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையாருக்கு கருணை செய்தான். திருமந்திரம் ஆகம சிறப்புல சொல்றாரு திருமூலர். தமிழ் சொல் வட சொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணர்தலுமாமே. திருமந்திரம் ஆகம சிறப்புலேயே வருது. தமிழ் சொல் வட சொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணர்தலுமாமே. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இது இவரோட வாக்கு. பாயிரத்தில் சொல்றாரு திருமூலர், என்னை நன்றாக இறைவன் படைத்தன். எதுக்கு படைத்தான்? தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுன்னா தான் எதை எதை வந்து தமிழ் செய்தன்னு சொல்லி பல பிற பாடல்கள்ல அந்த ஆகமங்களோட பெயர்களையே சொல்லியிருக்கிறார். வடமொழியில இருந்த ஆகமங்களை தமிழ் செய்வதற்காக என்னை நன்றாக இறைவன் படைத்தனேன்னு சொல்றாரு. இப்ப ஞானசம்பந்த பெருமானா இருக்கட்டும், அப்பராக இருக்கட்டும், நாம் சுந்தரமூர்த்தி சாமிகளாக இருக்கட்டும், இவர்களையெல்லாம் என்னன்னா வடமொழியில உள்ள வேதத்தை, வேத ஆகமங்களை வந்து தமிழ் செய்வதற்காக இறைவன் வந்து படைத்திருக்கிறார் என்று இது அவர்கள் இதை சொல்லவில்லை, இவர் வந்து சொல்றாரு வெளிப்படையாக. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுன்னு சொல்லி தான் வந்து அருளிய அந்த மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும்னு சொல்லி 66 பேருக்கு இந்த ஆகமத்தை ருத்ரர்களுக்கு அருளினார் இல்லையா? அவைகளை தமிழில் வந்து கொடுப்பதற்காக, திரு மந்திரங்களாக வந்து கொடுப்பதற்காக என்னை நன்றாக இறைவன் படைத்தனன்னு சொல்றார். இப்போ இதுலேருந்து நம்ம வந்து இன்னும் நிறைய வந்து புரிந்து கொள்ள வேண்டியது, இன்னும் நிறைய வாக்குகள்லாம் நமக்கு இருக்குது. சுந்தரமூர்த்தி சாமிகளே வந்து அவர் சொன்ன வாக்குகளையும் சில இதை நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே வந்து இவர் வந்து வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லின்னு சொல்லி வேத வேள்விகளை வந்து நிந்தனை செய்துள்ளது. வேத ஆகம வேள்விகளை இழுத்து பேசுறான். எந்த மொழியிலே சொல்கிறான்னு இவன் பிழைப்புக்காக எதாவது பிழைச்சிட்டு அதை எதுக்குடா இழிச்சு பேசுகிற? ஏமாறுறவனே நீ ஏமாத்து, ஏதாவது மந்திரம் சொல்லி ஏதாவது வேள்வி. வேத வேள்வியை நிந்தனை செய்துள்ள ஆதமில்லின்னு ஞானசமுந்தர் வந்து பேசுறாரு. மறை வழக்கம் இல்லாத மா பாவிகள் அப்படின்னு சொல்றாரு. அந்த நாளர் புரியும் அருமறை சிந்தை செய்ய அருகர். அந்த நாளார்கள் வந்து செய்யக்கூடிய மறைகளை ஓதுகிறார்கள், அவைகளை வந்து இழித்து பேசக்கூடிய அதை சிந்தை செய்யாத அருகல்னு புறப்புற சமயத்தார்களை வந்து இழித்து பேசுறாரு. பாருங்க, இறைவனே அப்பர் சொல்றாரு, பாடினார் சாமவேதம் பாடிய பாணியாலே ஆடிய. அப்ப சாமவேதம் எந்த மொழியில இருக்கு?
தமிழ் இல்லையா இருக்கு? அதோட சாரத்தில் ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், ஆகமங்கள், உபநிடதங்கள், எல்லா இது இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட எல்லா ஞான நூல்களோட சாரம் தானே நம்ம தமிழ் திருமுறைகள்லாம். பாருங்க, சாமத்து வேதமாகி நின்ற ஒரு சைம்பது நீளம் அப்பரோட வாக்கு 4:45-4. பாடினார் சாமவேதம் பாடிய பாடியாலே ஆடினார். 4வது திருமுறை 27வது பதிகம் 2வது பாடல். என்னுடைய இருக்குமாகி இருக்குநூல் பொருளுமாகி இருக்கின்ற மலிந்த இறைவர் இவர் போலான்னு சொல்லுவார். அதே போல வந்து இருக்கு வேதமாகவே அவர் தான் இருக்காரு, இருக்கு வேதத்தோட பொருளாகவும் அவர் தான் இருக்காருன்னு அப்பர் சொல்றாரு 4:48-3. அப்போ வந்து எனக்கு சிவன் வந்து ரிக்கு வேதத்தில் இருக்காரு, வடமொழியில் உள்ள வேதத்தில் இருக்காரு, நான் வந்து அவரை வணங்க மாட்டேன்னு நீ சொல்லுவியா? எவ்வளவு பெரிய ஒரு அஞ்ஞானம்! எந்த அளவு ஏதாவது நம்ம சிந்தித்து பார்க்க முடியும், எப்படி நம்ம எல்லாம் வந்து ஒரு கீழ்ப்படுத்தி இருக்கிறார்கள் என்று. பாடினார் சாமவேதம் பைம்புழல் பழனி மேயர்னு திருப்பழனத்தில் 4வது திருமுறை 68வது பதிகம் 8 திருநாவுக்கரசு பெருமான். தொண்டனேன் பட்டதென்ன தூய காவிரியின் நன்னீர் கொண்டு இருக்கு ஓதியாடி குங்குமம் குழம்பு சாத்தி அப்பர் பெருமான். சந்திரன் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி அப்பர் பெருமான் 4:77-4. இருக்குநாதனை காணப்பெற்று உய்ந்தேனே, இருக்கு வேதத்தோட தலைவனாகி என்னுடைய பெருமானை காணப்பெற்று உய்ந்தேனே. 5வது திருமுறை திருக்குறுந்தொகையில் 62வது பதிகம் 10வது பாடல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க, நெருக்கிய முடி நின்றிசை வானவர் இருக்கொடும் பணிந்தேத்த இருந்த இறைவன், இருக்கோட இருக்கு மொழியால் வந்து பணிந்தேத்த இருந்த இறைவன் சொல்றாரு. நிறைய இருக்கு. நான் வந்து சில விஷயங்கள் தான் வந்து சொல்றேன். இருக்கோதி மறையவர்கள் வழிபட்டு ஏத்தும் இளங்கோயில். அப்ப இருக்கு மொழியால் வந்து மறையவர்கள் வணங்கினதை வந்து நீ இழிச்சி பேசலாமா? இருக்கு ஓதி மறையவர்கள் வழிபட்டு ஏத்தும் இளங்கோயில்னு சொல்லி 6வது திருமுறையில் 71வது பதிகம் 5வது பாடலில் வந்து சொல்லியிருக்காரு. சிவ சிவா. சாமத்தின் இசை வீணை தடவி கொண்டாரு. என்ன பாடுறாரு? சாமகானம் பாடுறாரு. என்ன அந்த வீணையில வந்து இசைக்கிறது சாமகானம்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்றாரு. 6:96. சுந்தரமூர்த்தி சாமிகள் சங்கர சாமம் வேதம் ஓதி 7:49-5, 7வது திருமுறையில் 49வது பதிகம் 5வது திருமுறை. மறைகளாயின நான்கும் மற்றுள்ள பொருள்களும் எல்லா துறையும் தோத்திரத்து இறையும் 7வது திருமுறை 75வது பதிகம் 1வது பாடல். அறவொளி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்த்து. இவர் யானை மேலே போகும்போது கையில என்ன வருது? அறவொளி ஆகமங்கள் வடமொழியில உள்ளவ, அறிவார் அறி தோத்திரங்கள் நமது சிவனடியார்கள் வந்து பாடிய அந்த திருமுறை பாடல்கள் நாம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. விரவிய வேத ஒளி, எங்க பார்த்தாலும் வேத ஒளிகள் வந்து முழங்கின்ற விண்ணலாம் வந்து எதிர்ந்து செய்ப்ப இல்லையா? அந்த திருக்கையில போய் நம்ம திருக்கையில ஞான உலா பாடினார் இல்லையா சேரமான் பெருமாள் நாயனார். அதெல்லாம் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டாம். அங்கே மொழி பேதமே கிடையாது. அதை இறைவன் ஏற்று அங்கே கேட்டார்ல, தமிழை வந்து திருக்கையில அங்கே வடமொழியும் வந்து நிலவுகிறது, தமிழும் நிலவுகிறது என்று பொருள் புரிந்து கொள்ள வேண்டாம். அதை ஏற்று மகிழ்ந்த இப்போ மகிழ்ந்தார் அல்லவா, அதையும் வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்னா ஆகமமாக, ஆகமம் எந்த மொழியில் இருக்குது? மூலாகமம் எதில் இருக்குது? அதை தானே நம்ம தமிழ் படித்து நமது சாஸ்திரங்களா இதை வந்து மல்லு கட்டிக்கிட்டு இது தமிழ்லேயே தான் வந்தது அந்த சிவஞான போதும், எதுக்குடா இதனால என்ன வந்து ஒன்று அடைய போகிற? வடமொழியில் ரௌதராகமத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது, அதில் வந்து சில செய்திகளை சேர்த்தாருன்னு சொல்லி மாதவ சிவஞான நம்மளோட குருநாதர் சொல்கிறாரியா. அதற்கு மாறாக வந்து ஒரு கருத்தை வந்து தமிழில் தான் வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணான், சிவஞான போதத்துக்கு சிற்றுரைக்கு விளக்கம் எழுத போனான். சரி இது எழுது, மாதவ சிவஞான சாமிகள் வந்து சொன்ன சிற்றுரைக்கு அந்த ஆசிரியர் சொன்னதுக்கு உரை எழுத போனோம். 25 பக்கம் எழுதியிருக்கிறான் முன்னுரையில். இது வந்து வடமொழி கிடையாது, தமிழில் தான் வந்தது, வடமொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு சொல்லி இது இப்படிலாம் வந்து ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய பேராசிரியர், இதெல்லாம் வந்து வியப்பாக இருக்கிறது. ஒரு மூல ஆசிரியருக்கு நீ வந்து நீ தனியாக எழுது, உனக்கு அப்படிதான் ஒரு கருத்து இருக்கா, நீ தனியாக ஒரு நூலை எழுது, அதற்கு போய் வந்து நீ உரையை எழுத போன, நீ இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பை வைத்துக்கொண்டு, ஆரிய வெறுப்பை வைத்துக்கொண்டு அதுக்கு உரை எழுதுனா அதில் என்ன வரும்? அப்படிதான் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய உரை நூல்கள்லாம் வந்து அந்தணர்களுக்கு எதிராகவும் ஆரியத்திற்கு எதிராகவும் இறைவனுக்கு எதிராகவும் ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு ஒரு சிந்தியாமல் அப்படிதான் நமக்கு ஆதரவு கிடைக்கும், மக்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கும், இன உணர்வை நம்ம வந்து ஒட்டி போனால்தான் கிடைக்கும்னு சொல்லி இப்படியெல்லாம் வந்து உரை எழுதியிருக்கார்கள். அதெல்லாம் புறந்தள்ள வேண்டாம், அவையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளவே நம்ம கூடாது. மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமும் தோற்றுவித்தருளையும் இறைவனே ஆகமத்தை அதெல்லாம் வந்து படுக்க நத்தம்பாடியில் நான்மறையவனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்த அருளியும், ஒரு ஆரியனாக அமர்ந்த அருளியும் சொல்லி பெருமானை வந்து போற்றுகிறார். வேதி போற்றி மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே நீத்தல் விண்ணப்பத்தில் சொல்லியிருக்கார். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு திருப்பொருட்சன்மா 20. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னி. மறையுமாய் மறையின் பொருளுமாய்னா எந்த மறையை சொல்றாரு? சிந்தித்து பார்க்கணும். சிந்தனை உள்ளவனுக்கு வந்து தெரியும். அதனால இந்த பேதமே இருக்கக்கூடாது. ஆரியம் நமக்கு வந்து அந்நிய மொழியில நீ கற்றுக்கொள்ள, நான் கற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு கற்றுக்கொள்ள வாய்ப்பும் இறைவன் வந்து கொடுக்கவில்லை, எனக்கு நாம வந்து கற்று இருக்கலாமேன்ற ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் வந்து நான் கற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு அது இது போதும், நீ தமிழில் வந்து திருமுறையப்படி, தமிழ்லேயே சாஸ்திரங்களை வந்து திருமந்திரம் மூலமாக கொடுத்திருக்கிறேன், அந்த போற்றுதல் மொழிகளாகிய திருமுறைகளை எல்லாம் உனக்கு கொடுத்துருக்கிறேன், அதை போல இல்லாமல் மெய்கண்ட சாஸ்திரங்கள்லாம் கொடுத்துருக்கிறேன், இதை வழியாக நீ என்னை உணரலாம் என்று எனக்கு வந்து அருளியிருக்கிறார் என்று கருத்து கொண்டு நான் இறைவன் வழியாக இறைவனை வந்து புரிந்து கொள்ள முயற்சி பண்றேன். ஆனால் ஆரியத்தை வந்து வெறுத்து பேசவோ இழித்து பேசவோ எனக்கு என்ன, அப்போ வந்து சிவத்தையே இழித்து பேசுவதற்கு ஒப்பானது என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட நம்ம வந்து என்ன வந்து சொல்ல முடியும்? அதை போல வந்து நம்ம இதை எதற்காக சொல்றோம்னா, நாம் வந்து நமக்கு என்று ஒரு தனி கருத்து இருக்கக்கூடாது. நான் இப்போ வந்து இந்த சைவத்தில் உள்ள நூல்களை எல்லாம் விளக்குறேன்னா எனக்கு என்று ஒரு தனி கருத்து வந்து எடுத்துக்கொண்டு வகுத்து கொண்டு உலகில நோக்கி அந்த மொழி பேதம், ஜாதி பேதம், குல பேதம், இன பேதம், தேச பேதம், திசை பேதம், இறைவனை வந்து அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த கொடிய அழுக்குகளை எல்லாம் வைத்துக்கொண்டு நான் வந்து உரை வகுத்தேன்னா அதை விட ஒரு பெரிய பாவம் கிடையாது. ஞானசம்பந்தர்னா ஞானசம்பந்தரோட நோக்கில் அவர் என்ன கருத்தை சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து பிறழாமல் நான் வந்து உரை சொல்லணும். அதுபோல் அப்பர் பெருமானாக இருக்கட்டும், சுந்தரமூர்த்தி சாமிகளாக இருக்கட்டும், இந்த திருமூலராக இருக்கட்டும், இந்த ஆச்சாரியர்கள்லாம் என்ன சொல்லி இருக்கிறார்களோ அதில் வந்து என்னோட கருத்து கலப்பு இல்லாமல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்களோ அப்படியே நான் வந்து எடுத்து வைக்க வேண்டும் ஒழிய என்னுடைய கருத்தை வந்து நான் அதில் திணிச்சேன்னா அதை விட வந்து ஒரு பாவம் கிடையாது. அதனால தயவு செய்து மொழியை வச்சோ ஜாதியை வச்சோ குலத்தை வைத்தோ பேதத்தை ஏற்படுத்தி நம்மளை பிரித்தாளக்கூடிய இழிந்த மக்கள், அவன் எந்த குலத்தவனாக இருக்கட்டும், அந்தணர் முதல் சிவாச்சாரியார் முதல் சத்திரியராக இருக்கட்டும், அவன் வைசியனாக இருக்கட்டும், சூத்திரர்களாக இருக்கட்டும், வேற எந்த குலத்தை சேர்ந்தவர்களாலும் அப்படிப்பட்ட மக்களை வந்து கண்டாலே வந்து வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி நமது சிவபெருமான் எல்லா மொழி பேதம், ஜாதி பேதம், குல பேதம், தேச பேதம், திசை பேதம், எல்லா பேதங்களுக்கும் அப்பாற்பட்ட அந்த மெய்ப்பொருளை உணர வேண்டும் என்றால் இவைகளை எல்லாம் நாம் கடக்க வேண்டும். இவைகளோடு வந்து பற்றி கொண்டு இருந்தோம் என்றால் இந்த இழிவு தொடக்கெல்லாம் உயிரறிவில் இருந்ததுன்னா அணு அளவு நீ சிவபெருமான் அருளுக்கு நீ ஆளாக முடியாது. வாழ்க்கையில உனக்கு என்ன விதியை நிர்ணயிச்சிருக்கிறாரோ அந்த வினையை நீ அனுபவிச்ச, நீ விபூதி பூசினாலும் சரி, அங்கே எடுத்து சொன்னாலும் சரி, இந்த இழிவெல்லாம் இருந்ததுன்னா மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யரானார் சிந்தையானேன்னு சொல்றாரு. ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து காம வினையகற்றி, இவையெல்லாம் வந்து தகுதியாக இருக்கணும். அப்பதான் வந்து எல்லாமே அந்த ஆற்றலோடு உனக்கு நன்மைகள்லாம் விளைவிக்கும்னு சொல்லி இதை போல இழி மக்களை விட்டு தயவு செய்து வெளியே வாருங்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையாக இந்த பதிவை, ஆரிய மொழி நமக்கு அந்நியமல்ல, அந்தணர்கள் நமக்கு அந்நியமில்லை, சிவாச்சாரியார்கள் நமக்கு அந்நியமில்லை, பிற குலத்தவர்கள் எவருமே அந்த குல அடையாளத்தை வைத்து கொண்டு நாம் வந்து இழித்து பேசுவதோ பழித்து பேசுவதோ அது மிகவும் தவறு என்று இந்த கொள்கைகளை எல்லாம் வைத்து கொண்டு இறைவனை நோக்கி நாம் பயணிப்போம் என்று சொல்லி இப்படி இந்த நிலையிலே உள்ள இந்த கோட்பாடு உள்ள என்னை தொடரக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று பெருமானை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.